வணக்கம் உறவுகளே. அதாவது ரொம்ப நாள் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் நேரலை மாதிரி வீடியோ பேசி வர்றேன். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே தெரியும், நான் வீடியோஸில் போட்டிருக்கேன். சின்னதாக ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதாவது லாண்ட்ரி ஷாப்பு. அது கூடவே வந்து சரி லாண்ட்ரியில் நமக்கு வந்து இன்கம் அவ்வளோவா கிடைக்க போகிறதில்ல, ஏன்னா நம்ம வந்து சொந்தமாக செய்யலை. சரின்ட்டு அதாவது நம்ம வந்து கமிஷனுக்கு ஒரு பீஸ்க்கு 3 ரூபா. சரி அதில் இன்கம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சின்னதாக பெட்டி கடை மாதிரி ஆரம்பிச்சிருக்கேன். அதை வந்து நான் வீடியோஸ்லேயே ஷேர் பண்ணியிருக்கேன், எல்லாருக்குமே தெரியும். என்ன அப்படின்னா, இந்த கடை வைக்கிறதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு வந்து யாருமே வந்து என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டில் வந்து சப்போர்ட்டிவே கிடையாது. ஆனால் என்னுடைய வற்புறுத்தனாலையும் தூண்டுதல்னாலையும் தான் இந்த ஷாப் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா, அதாவது ஒர்க் பண்ணுறதுக்கு நான் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன்னு எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். ஸ்கூல்லலாம் ஒர்க் பண்ணேன். இப்போ என்னால் போய் நின்று வந்து கிளாஸ் எடுக்க முடியல, ரொம்ப சுத்தமாக நடக்க முடியாம ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் நின்றும் நம்மளால் கிளாஸ் எடுக்க முடியல, பெயின் ஆயிடுது. ஸோ அதனால் சரி, அதாவது வேறவங்ககிட்ட வேலை பார்த்தாலும் சீக்கிரமாக குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு கிளப்பி சாப்பாடு செஞ்சு என்னால் சீக்கிரமாக கிளம்ப முடியல. அதனால சரி நம்மளே ஒரு சொந்தமாக ஷாப் வச்சோம் அப்படின்னா யார் லேட்டாக வர்றீங்க என்னன்னு கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஷாப் ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து 7ஆம் தேதி ஷாப் ஆரம்பித்தேன். இப்போ 2 வாரத்துக்கு 2 வாரம் ஆயிடுச்சு, 2 வாரம் ஆகப்போகுது. ஆனாலும் இன்னும் வந்து என்னால் இன்கம் வந்து எடுக்க முடியல. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, பொறுமையாக இருக்கணும், இன்னும் ஒரு 5 மாதம் 6 மாதம் ஆகும், ஒரு வருஷம் கூட ஆகும், அது வரைக்கும் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் நிறைய வீட்லேயும் டார்ச்சர் வருது, உன்னை நம்பி நம்பி இவ்வளோ கடன் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பார்ப்போம் அப்படின்ற நம்பிக்கையில் தான் திரும்ப திரும்ப. ஏன்னா நம்மளுடைய யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, உங்களால் முடியும், கண்டிப்பாக நீங்கள் இதில் வின் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு நம்பிக்கையினால தான் திரும்ப திரும்ப நான் வந்து முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையினால தான் இந்த ஷாப் வந்து ஆரம்பித்து இன்ன வரைக்கும் வின் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட்டிவ் கண்டிப்பாக எனக்கு தேவை. இது வரைக்கும் உங்களுடைய சப்போர்ட்டிவ் எனக்கு கிடச்சிச்சு. இது மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கடைகள் பக்கத்தில் இருக்கனால ஒழுங்காக என்னால் வந்து வீடியோஸ் வந்து பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்கிறது, நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், நிறைய உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பக்கத்துலலாம் கடை இருக்கனால நம்மளே பார்க்குறாங்க. ஸோ அதனால் பேச முடியல. அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கடையை.
அப்புறம் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ரூ. 10 ரூ. 20 தான் இப்போதைக்கு செயல் ஆகுது. கையில இருந்து தான் நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கு. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, முதல்ல போட்டு அப்புறம் தான் எடுக்கணும் அப்படின்றாங்க. அது மாதிரி தான் நானும் இப்போ கையிலேருந்து தான் போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நான் காலையில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து 6 மணிக்குள்ளே கடைக்கு வந்துடுவாங்க. வந்து 6 மணிக்குள்ளேயே சேல் ஆகுதான்னு பார்ப்போன்றதுக்காக வந்துடுறாங்க. நான் வந்து 9 மணிக்கு குழந்தைங்கள்லாம் கிளப்பி லன்ச்சு எல்லாம் எடுத்துக்கிட்டு கரெக்டாக 9:15க்குள்ளே ஸ்கூலுக்கு என்ட்ராகணும். நான் இங்கே கடை வச்சிருக்க ஊரில் தான் ஒரு 10 கிலோமீட்டரில் தான் ஸ்கூல் இருக்குது. அதுக்குள்ளே கடகடன்னு கிளம்பி நம்மளால் ஒரு திங்ஸை எடுக்கணும்னா கூட எனக்கு 10 நிமிஷம் ஆகுது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அதுக்குள்ளே வந்து வேலை பார்த்து குழந்தைங்களையும் கிளப்பி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரின்ட்டு அதோடய வந்து நம்ம எடுத்துக்கிட்ட முயற்சியை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரே நம்பிக்கையில் எப்படியாவது இதில் வந்து வின் பண்ணி காட்டணும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இன்ன வரைக்கும் நான் போராடிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஸ்கூல்லேருந்து விடும்போது கரெக்டாக நான் டெய்லி விடும்போது ஸ்கூல் கேட்டை வந்து அப்போ தான் க்ளோஸ் பண்ணுறதுக்காக நிற்பாங்க. நானும் கரெக்டாக என்ட்ராகி டெய்லி கேட்பாங்க மிஸ்ஸு, டெய்லி கரெக்டாக அந்த டைமுக்கு தான் வரீங்க அப்படின்னு. நானும் ட்ரை பண்ணுறேன், ஆனால் கரெக்டாக ஆயிடுது டைம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கு போய் ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு 10 நிமிஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் நான் என்ன சுச்சுவேஷனில் இருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் ஸ்கூலில் விட்டுட்டு இவங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போய் பசங்களோட ட்ரெஸ்லாம், என்னோடய ட்ரெஸ்லாம் நானே வாஷ் பண்ணிடுவேன். பசங்களோட ட்ரெஸ்லாம் அவங்க வாஷ் பண்ணி காய வச்சுட்டு ஈவினிங் எங்களுக்கு காஃபி எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெஸ்ட்டுன்னு டைம் கிடைக்காது. அப்புறம் வந்து ஸ்கூலில் பிக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வருவாங்க. வந்து காஃபி சாப்பிட்டு சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சோம்னா அங்கே போனோம்னா குழந்தைங்க படிக்க மாட்டாங்க. இங்கேருந்து போன டயர்டில் அவங்க இது பண்ணிடுவாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் இங்கே விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்கள படிக்க வைப்பேன். ஒரு 6:30 வரைக்கும் படிக்க வைப்பேன். அதுக்கப்புறம் போயிடுவேன். என்னென்னா இப்போ நீ மழை சீசனில் நீ வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருது, எப்படிடா இந்த குழந்தைங்கள கூட்டிகிட்டு வண்டியில் போய் சேர்க்குறதுன்னு தெரியல. அதுவே ஒரு பெரும்பாடாக இருக்குது. ஆனால் எல்லாரும் திட்டுறாங்க, என்னென்னா நீ பண்ணுற வேலை பிள்ளைங்களையும் சேர்த்து அங்கேயே போய் அலைஞ்சிக்கிட்டு முடியாது, பிள்ளைங்களை வீணாக்குற வீணாக்குறேன்னு. ஆனால் டியூஷன்லாம் சேர்த்து விடலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு மனசில் நம்ம கையிலேருந்து நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி வருமா என்னென்னு. டியூஷன்லேயே நல்லா தான் சொல்லிக் கொடுப்பாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு மனசு வந்து பெனிஃபிட் ஆகலை. நான் படிக்க டியூஷன் போனாலும் குழந்தைங்க அதை எது படிச்சிருக்காங்களா என்னன்னு நம்ம போய் செக் பண்ணணும் இல்லையா? அதனால் மனசு கஷ்டமாக இருக்கு. ஆனால் நிறையா இதில் இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டே வீட்டிலே நிறையா திட்டு வாங்குறேன், பேச்சு வாங்குறேன். பரவாயில்ல, இது எல்லாத்துக்குமே என்னைக்காவது ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வின் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்ப்போம். வீடியோஸ் வந்து எடுக்கணும்னு நினைக்கிறேன். பட் அதுக்கும் டைம் இல்லை. என்னோடய ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணுறதுக்கே டைம் இல்லை. போயிலே 7 மணி ஆயிடுது. 7 மணிக்கு போய் அப்புறமா குழந்தைங்களுக்கு சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்து அப்புறம் பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி தூங்கி பால்லாம் காய்ச்சி வச்சு தூங்குறதுக்கே 10 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் ட்ரெஸ் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோவும் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். லைவ் மட்டும் தான் வந்துட்டுருக்கேன். எப்பயாவது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ வருவேன். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போயுமே கிடைக்கணும். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்டிவ் இல்லாமல் என்னால் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. Sorry friends.
அப்புறம் என்ன சொல்கிறது அப்படின்னா, கடை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா, இது வந்து பைபாஸில் இருக்குது. நிறைய கார் வண்டிகள் போகும். பைபாஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பைபாஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரோடு வழியாக ஆள் போயிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம கடைக்கு வந்து திங்ஸ் வாங்குகிற ஆட்கள் வந்து ரொம்ப மிக மிக குறைவு. அந்த தெரியுதா, அந்த இருக்குல்ல 4 ரோடு சந்திக்குது இல்லையா, அந்த சைடில் இருக்கு இல்லையா, அந்த அந்த மரத்துக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா, அதுதான் பேக்கரி. அது இருக்கனால நம்மளால் ஒரு டீ கடை வச்சா கூட ஓடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன சொல்கிறது, டீ கடை வச்சாலும் ஓடாது அப்படின்றாங்க. ஏன்னா பேக்கரி வந்து ஏற்ற மாதிரி இருக்கனால ஓடாது அப்படின்றாங்க. சரி, பெட்டி கடையாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஆனாலும் மக்கள் வந்து டீ சாப்பிட்றதுக்கு கூட சில பேர் போகிறதில்ல. எப்படின்னா ரிச்சாக இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அதே பிஸ்கட்டு அதே லேஸு எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. ஆனால் அதை வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பேக்கரியில் தான் போய் காசு கொடுத்து வாங்குறாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து பெரிய ஷாப்பாக இருக்குது, பார்க்க நீட்டாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் நம்ம ஷாப்பில் புதுசாக எல்லாமே நீட்டாக தான் வச்சுருக்கோம். இப்போ தான் ஒரு வாரம் தான் ஆகுது, எல்லா திங்ஸுமே புதுசாக தான் இருக்குது. பட் அதை வந்து மக்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்க. என்ன அப்படின்னா, பெரிய ஷாப்பாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், எது வந்து நான் தப்பாக சொல்லலை, அதை வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னா, எங்களை மாதிரி இந்த மாதிரி வியாபாரிகளுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். எத்தனையோ பேர் அந்த 1 ரூபாய்க்கும் 50 பைசாவுக்காகவும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ என்னுடைய ஷாப்புக்கு முன்னால் வண்டி நிறைய பைபாஸ்னால போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு வண்டியும் பக்கத்து கடையில் நின்றா கூட நான் நினைப்பேன், சார் நம்ம கடைக்கு தான் வந்திருக்காங்க போல இருக்குது, இன்றைக்கி இவங்கனால நமக்கு 1 ரூபா கிடைக்க போகுது, 50 பைசா கிடைக்க போகுது அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அது வந்து பக்கத்து கடைக்கு, நம்ம கடைக்கு முன்னால் வண்டியை நிறுத்திட்டு அங்கே போயிடுவாங்க, எங்கேயும் பேக்கரிக்கு போயிடுவாங்க. அதே பொருள் தான் நம்மக்கிட்டே இருக்கு. ஆனால் அது வந்து மக்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்க. இப்போ இருக்கிற நாகரிகங்கள் வந்து அதிகமாகிடுச்சு. மக்கள் வந்து என்னது பார்க்க அழகாக இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், அந்த மாதிரி பொருள் நல்லா இருக்கா அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நீட்டாக பெருசாக இருக்கணும் ஷாப்பு, அதில் போய் நீட்டாக வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பொருள் தரமாக இருக்கான்னு பாருங்கள், அங்கேயும் தரமாக இருக்கும். இருந்தாலும் எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கும் கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க. அதை தான் என்னுடைய ரெக்வஸ்ட்டு. ஏன்னா நான் வந்து இந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது இப்போ தான் எனக்கு தெரியுது. ஆனால் நான் வந்து எப்போயுமே வாங்கும்போது சின்ன கடையில் தான் போய் வாங்குவேன். ஏன்னா நம்மளால் ஏற முடியாது, இறங்க முடியாது. அதுவும் இல்லாமல் சின்ன ஷாப்பில் நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி தான் வாங்குவேன். ஸோ அதை தான் இன்றைக்கி நான் உங்க கூட வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். என்னால் நல்லா பேச முடியல கிளியராக. நான் வீட்டுக்கு போயிட்டு டைம் கிடச்சது அப்படின்னா உங்கள் கூட நல்லா நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணி உங்கள் கூட வீடியோ அனுப்புகிறேன். Thank you friends. அதுக்கு மேலே என்ன அப்படின்னா, மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் திரும்பவும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய மோட்டிவேஷன் அண்டு சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு வந்து பெரிய வளர்ச்சியாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நான் திரும்ப திரும்ப வந்து கேட்க முடியல. ஸோ கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.